98.17 லட்சம் மதிப்பீட்டில் பொன்னை ஆற்றிலிருந்து வானம்பாடி ஊராட்சி பகுதிக்கு குடிநீர் கொண்டு வருவதற்கான பணிகளை தொடங்கும் விதமாக அமைச்சர் ஆர். காந்தி, மாவட்ட ஆட்சியர் வளர்மதி ஆகியோர் அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வானம்பாடி கிராம பகுதியில் பொன்னை ஆற்றிலிருந்து வானம்பாடி ஊராட்சி பகுதிக்கு குடிநீர் கொண்டு வரும் பணிக்காக தொடக்க நிகழ்வாக அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி, மாவட்ட ஆட்சியர் வளர்மதி ஆகியோர் பங்கேற்று பொன்னை ஆற்றிலிருந்து வானம்பாடி ஊராட்சி பகுதிக்கு 98.17 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் கொண்டு வருவதற்கான பணிகளை தொடங்குவதற்காக அடிக்கல்லை நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வு துறையின் சார்பில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களை அமைச்சர் ஆர். காந்தி மற்றும் ஆட்சியர் வளர்மதி ஆகியோர் வழங்கினர். இந்த நிகழ்வின் போது மாவட்ட துறைகள் சார்ந்த அரசு அதிகாரிகள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் பங்கேற்றிருந்தனர்.